الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ரப்பி ஜித்னி இல்மா. இந்த உலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே புகழும் புகழ்ச்சி அனைத்தும். கண்மணி நாயகம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர் குடும்பத்தார் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள் மீதும், சஹாபிய பெண்மணிகள் மீதும், தாபையின் மீதும், தபை தாபையின் மீதும், இன்னும் நல்ல இமான்கள் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா என்ற வணக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித்தந்த வழிமுறையில் நடத்தவிருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக கூறி இந்த சிறிய ஜும்மா உரையை துவங்குகிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இன்ற பார்க்க இருக்க தலைப்பு என்னவென்றால் வறுமை என்பதும் சோதனை. இந்த உலகில் வாழும் மக்கள் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வின் மூலமாக வரக்கூடிய கஷ்டம், வறுமை ஏற்பட்டுவிட்டால் இதனை சோதனை என்று விளங்காமல் மாறாக அல்லாஹ் அவர்களை தண்டித்து விட்டான் என்று விளங்கி வைத்துள்ளார்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த சில மனிதர்கள், அதாவது இஸ்லாத்தை ஏற்று பின்பற்றக்கூடிய முஸ்லீமாக வாழக்கூடிய மக்கள் நிலைமை எப்படி இருக்கும்னா, நாம் செய்கின்ற இந்த பிரார்த்தனைகளை எல்லாம் அல்லாஹ் ஏற்க மாட்டான் ஒரு சாராரும், இன்னொரு சாரார் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார் என்றால் இது ஒரு முசிபத்து என்று நினைத்து கவலைப்படுபவர்கள் கூட இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். யார்? மாட்டு சகோதரர் அல்ல, இஸ்லாத்தை ஏற்று பின்பற்றக்கூடிய முஸ்லிமாக வாழக்கூடிய மக்களின் நிலைமை இதுதான் இன்று வாழக்கூடிய மக்களின் நிலைமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் ஹதீஸில் குறிப்பிடுகிறார்கள், நான் நரகத்தை எட்டி பார்த்தேன், அது யார் இருந்தார்கள்? அதிகமாக பெண்களை பார்த்தேன். நான் சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன், அதன் ஏழ்மையான மக்களை அதிகமாக நான் கண்டேன். இன்னொரு ஹதீஸிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது எல்லாமே என்ன, புகாரி ஒரு ஹதீஸ். ஒரு ஏழ்மை, இந்த உலகில் வாழும் போது ஏழ்மையாக வாழ்ந்து மரணித்த ஒரு மனிதன் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் அழகாக நுழைந்து விடுவான். எந்த அளவுக்கு என்றால், இந்த உலகத்தில் பணக்காரனை வாழ்ந்தானே, அந்த பணக்காரனை விட 500 வருடங்களுக்கு முன்பு அந்த சொர்க்கத்தை அந்த ஏழ்மையான மனிதனை அடைந்து கொள்வார். இந்த 500 வருடங்கள் என்பது மறுமை நாளுடைய பாதி நாட்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள். அப்போ இந்த ஏழ்மை எந்த அளவுக்கு இஸ்லாத்தில் சிறப்புக்குரியதாக இருக்கின்றது.
அப்போ ஏழ்மையா தான் இந்த உலகத்தில் வாழணுமா, பணக்காரனா வாழக்கூடாதா? அப்போ பணக்காரனை வாழ்ந்தால் நரகத்தில் தான் செல்வார்களா என்றால் அப்படியும் அல்ல. பணக்காரனா இருப்பது இழிவான விஷயம் அல்ல. எந்த அளவுக்கு என்றால் இந்த ஏழ்மை தான் நரகத்திற்கு சொந்தக்காரர், பணக்காரன் என்பவரெல்லாம் என்ன செய்வார், நரகத்தில் சென்று விடாரும் இல்லை. அந்த பணத்தை வைத்து அவர் நல்காரியங்களும் செய்து விடலாம். எப்படி சொன்னால் தர்மம் செய்வது, பல மசூதிகள் இனி கட்டிடங்கள் எழுப்பப்படுகின்றன, அந்த கட்டிடங்களுக்கான வசூல் செய்வது, அந்த கட்டிடங்களுக்கான பணம் தருவது, இதன் போலும் செய்து அவர் சொர்க்கத்தை அடைந்து கொள்ளலாம். ஆனால் இந்த பணம் என்பது அவர்களை மமந்தையாக்கி விடுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அதிகமாக பணம் வந்துவிட்டால் இந்த பணத்தை ஒரு காலகட்டத்தில் அந்த பணத்தை அவர் ஆள்பவராக இருந்தார். ஆனால் செல்வம் கூட கூட எப்படியானா அந்த பணம் அவர் ஆள வச்சிடும், பணத்துக்கு அடிமையாயிடுவார். என்ன செய்வாரு? திமிர், என்கிட்ட பணம் இருக்க, நான் என்ன செய்யலாம் போய், பணம் என்கிட்ட இருக்கு போய், அல்ஹம்துலில்லாஹ் பணம் என்கிட்ட அதிகமா இருக்கு, அல்லாஹ் தஆலா அதிகமா கொடுத்திருக்கான் போய். எந்த அளவுக்கு என்று சொல்ல போனால் இந்த பணம் என்பது அவர்களை கேடான வழியில் செய்துவிடுகிறது. முதல் தன்மை என்ன? பெருமை. மனதில் என்ன செய்யறான்? ஷைத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போடுவான். உன்கிட்ட பணம் இருக்க, நீ என்னன்னா செய்யலாம்ப்பா, நீ பெரிய ஆளு ஆரம்பிச்சிடும். அங்கிருந்தா முசீபத். என்னடா பெருமை அடிக்க ஆரம்பித்து விடுவது. எப்படி என்று சொல்ல போனால், இவருக்கு ஒரு வீடு தேவைப்படுகிறது. அந்த வீடு எந்த வசதி தேவையோ அந்த வசதி கட்டினால் போதுமானது. ஆனால் அவர் வீண் விரயம் செய்ய ஆரம்பித்து விடுவார். எந்த அளவுக்கு என்று சொல்ல போனால், அந்த வீட்டில் அவர் கட்டிடத்துக்காக உபயோகிக்கின்ற அந்த பணம் 1 கோடி, 2 கோடி, 3 கோடி வசதி வாய்ப்புகள் அனைத்து வசதிகளும் அந்த வீட்டிலிருந்து விட வேண்டும். எந்த அளவுக்கு என்று சொல்ல போனால், அந்த வீட்டில் லிப்ட் இருக்கணும், அந்த வீடு இன்டீரியர் ஒர்க் பண்ணிருக்கணும், அந்த வீடு எல்லா வசதியும் இருக்கணும், மாடலர் கிச்சனும் வேணும். அந்த மாதிரி அந்த வீட்டை வசதிப்படுத்திக் கொள்கிறார். என்ன பணம் இருக்கு, பணம் எந்த நாள் நான் என் பணம் நான் சம்பாதிச்சு நான் செலவு செய்யறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமுறை குர்ஆனிலும் இதற்கும் ஒரு எடுத்துக்காட்டு வைத்துள்ளான். ஹாரூன், மூசா அலைஹிஸ்ஸலாம் பனி இஸ்ராயல் சமூகத்தை சார்ந்தவன் ஹாரூன் யார்? மூசா அலைஹிஸ்ஸலாமோட சொந்த சித்தப்பா பையன். பெரிய வெளியெல்லாம் இல்ல, சொந்த சித்தப்பா பையன். ஒண்ணு ஹாரூன், இன்னொன்னு யாரு? ஃபிரோன். ஃபிரோன் நம்ம என்ன அனைவரும் தெரிந்து வைத்துள்ளோம். ஆனா காரூன் பத்தி கம்மியான ஆளுங்க தான் தெரியும். ஏன்னு சொன்னால் காரூன் அந்த அளவுக்கு செல்வ படைத்தவன். எந்த அளவுக்கு சொல்ல போனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்கு செல்வம் எந்த அளவுக்கு கொடுத்தா ஒரு இதே இல்லை, வரமுறையே இல்லை, அதிகமா அள்ளி அள்ளி தரான் செல்வம். எந்த அளவுக்கு என்றால் ஒரு கூட்டம், அதாவது வலுவான ஒரு கூட்டம் அந்த சாவிகளை சுமந்து செல்வதற்காக கஷ்டமா இருந்தது. அந்த ஒட்டகத்தின் மீது வைத்து அந்த சாவிகளை சுமந்து செல்வார்கள். அந்த ஒட்டகம் எத்தனை ஒட்டகம் என்றால் ஒன்னல்ல, இரண்டல்ல, மூன்றல்ல, 300 ஒட்டகங்கள் வெறும் அந்த சாவிகளை, அதாவது அவனோட கஜானாவோட சாவிகளை சுமந்து செல்வதற்காக அந்த ஒட்டகங்கள் பயன்படுத்தப்பட்டன. அப்போ கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க சகோதரர்கள், எந்த அளவுக்கு அவன்கிட்ட சொத்து இருந்திருக்கும், எந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா அந்த செல்வத்தை தந்திருப்பான், எந்த அளவுக்கு செல்வமை தந்திருப்பான், எந்த அளவுக்கு தங்கம், வைரம், வைடூரியம் எல்லாமே இருந்தது. ஆனால் அதே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னா, நீங்க வாங்க, என்கிட்ட சொத்து அதிகமா இருக்கு, நான் ஜக்காத் தரேன். யார் சொன்னது? ஹாரூன் தான் சொல்றான்.
அப்ப அவனும் ஒத்துக்கிறான். போயிட்டு என்ன செய்யறான், கணக்கு எடுக்கிறான். இப்ப கணக்கு எடுக்கிறான், இப்ப நான் எவ்வளவு ஜக்காத் தருது, அந்த பொருள்கள் எல்லாமே அவங்க கணக்கு எடுக்கும் போது ஜக்காத் என்பது இவ்வளவு எந்த அளவுக்கு என்றால் நம் கற்பனை செய்யாத அளவுக்கு மலை போல குவிந்து விடும். அந்த அளவுக்கு ஜக்காத் அவன் தர வேண்டியது என்றது. அப்போ அங்க மாறி விடுகிறான். என்ன செய்யறான், இப்போ நான் தரக்கூடாது, இவ்வளவு செல்வமா, இவ்வளவு செல்வம் நான் தரணுமா, ஐயோ நான் எப்படி தர்றது? அங்க ஷைத்தான் வந்து தூண்டிடுறான். என்ன இப்போ நம்ம ஒரு 100 ரூபாய் வச்சிருக்கோம், 10 ரூபா பள்ளிக்கு தரணும்னா முடியாது, அந்த 100 ரூபாய் எடுத்து வேற எங்கேயாவது செலவு பண்ணணும்னா முடியும். அதே போலதான் காரூன் நிலைமை. அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்கிறாரு, ஏன்பா நீ ஜக்காத் தரேன்னு சொன்னியப்பா, அந்த மக்களுக்கு தரணும்னு சொல்லும்போது அப்போ அவங்க சொல்றானா, இது என்னோடது, நான் சம்பாதிச்சது, நான் எதுக்கு தரணும், இது என்னோடது, என் திறமையால் மட்டுமே நான் சம்பாதிச்சேன். எந்த அளவுக்கு என்று சொல்ல போனால் அவனுக்கு அதிகமாக திறமைகள் இருந்தது, என் திறமையால் மட்டும்தான் இதை நான் சம்பாதிச்சேன், நான் எதற்கு அல்லாஹ்வின் வழி தரணும், நான் தரமாட்டேன்னு சொல்லும்போது சில கதைகள் அது பெரிய நீண்டமாக போகும், நாம் சுருக்கமாக பார்த்து விடலாம். அப்படின்னு சொல்லும்போது அவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார், நீ அழிந்து போகட்டும் அப்படின்னு சொல்லுவார். அவர் என்ன செய்றார், அல்லாஹ்விடத்தில் அவன் பிரார்த்தனை செய்கிறார். எந்த அளவுக்கு என்றால் அல்லாஹ் தஆலா அவன் பெருமை இடத்தின் காரணமாக அவனை அப்படியே மண்ணுக்குள்ள அமைக்கிறான். அப்படியே அந்த செல்வமும் காரூனும் மண்ணுக்குள்ள அப்படியே அமைக்கிறான். இப்போ அமைங்கிக் கொண்டே இருக்கிறான். இது ஒரு எடுத்துக்காட்டு. பணம் இருப்பது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, அந்த பணத்தை சரியான வழியில் செலவு செய்வதும் முக்கியம். எந்த அளவுக்கு பணம் இருப்பதோ அதே போல கத்தியும் நம்ம மேல சுழண்டுகிட்டு தான் இருக்கும். எப்போ என்ன ஆகும் தெரியும். ஆனா ஏழ்மையான மக்கள் எதுவுமே பிரச்சனை இல்லை. என்ன செய்வார், அன்னைக்கு வந்தாலும் சம்பாதிச்சாரு, சாப்பிட்டாரு, தூங்குவார், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அழகா சொர்க்கத்துக்கு போவான வழி. அது என்ன செய்ய வேண்டும், ஹலான வழியில் சம்பாதிக்க வேண்டும். அதே போலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கின்றார்கள், ஒரு கூட்டம், தோழர்கள் கூட்டம்லாம் அமர்ந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் இருக்கிறார்கள், தோழர்களும் அமர்ந்திருக்கிறார்கள். அப்போ என்ன செய்யறாருன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நபர் கடந்து சென்றார். கடந்து செல்லும்போது அப்போ தோழர்களிடத்தில் கேட்கிறாங்க, இந்த நபரை பற்றி நீங்கள் என்ன விசாரிக்கிறீங்க, இந்த நபரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க கேட்கும்போது அப்போ தோழர்கள் எல்லாம் சொல்றாங்களா, இந்த நபர் இவர் ஒரு பணக்கார நபர். எப்படி இவர் ஒரு பணக்கார நபர், இவருக்கு திருமணம் முடிக்க நிறைய பெண்கள் தருவாங்க. திருமணம் முடிக்க யாராவது பெண்களிடம் கேட்டால் அங்க பெண்கள் மனம் முடிக்க நிறைய பேர் முன் வருவார்கள். இவர் பரிந்துரை செய்தால் அந்த பரிந்துரையை ஏற்கப்படும். இவருக்கு யாருக்காவது இவர் யார்ட்டாவது பேசினா அந்த பேச்சை கேட்பார்கள், செவித்தாழ்த்தி கேட்பார்கள். சிறிது நேரம் கழியுது, திரும்ப இன்னொரு நபர் கடந்து செல்றார், நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தோழர்கள். இப்போ இந்த நபரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க போன்று அப்போ அவங்க சொல்றாங்கன்னா, இவர் ஒரு ஏழ்மையான இஸ்லாத்தை ஏற்ற ஒரு நபர். எப்படி ஏழ்மையான இஸ்லாத்தை ஏற்ற ஒரு நபர், இவருக்கு பெண் கேட்டால் பெண் மனம் தர, அதாவது மனம் முடிக்க தர யாரும் முன்வர மாட்டார்கள். இவர் பரிந்துரை செய்தால் யாரும் ஏற்க மாட்டார்கள். இவர் ஏதாவது சொன்னா யாரும் செவித்தாழ்த்தியும் கேட்க மாட்டார்கள். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள், சொல்றார்கள், இந்த போல இந்த பணக்காரர் இருக்காரே, இந்த பணக்காரர் போல இந்த உலகம் ஃபுல்லா நீங்க சேர்த்து ஒரு இடத்தில் வைத்து விட்டாலும் இந்த ஏழ்மையான ஈமான் உள்ள இந்த ஏழ்மையான ஒரு மனிதருக்கு சமமாக மாட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கின்றார்கள்.
பணம் என்பது பணம் அந்த அளவுக்கு பெரிய விஷயமா இல்லை பணம். அப்போ ஏழ்மையாக வாழ்ந்து ஏழ்மையாக மரணித்தது. அப்ப இன்று வாழக்கூடிய நம் காலகட்டத்தில் எப்படிப்பட்டதாக இருக்கு என்று சொன்னால், பணம் இருப்பதுதான் எல்லாம். பணம் இருந்தால் அவர் நல்லவர், பணம் இல்லைன்னா இவன்ட்ட எதுவுமே இல்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னால் உறவினர்கள் கூட பணம் இருக்குதா என்றுதான் பார்த்து வரக்கூடிய ஏழ்மையாக இந்த வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னது இது? ஆனால் இதே நபிகள் நாயகம் இதே சஹாபாக்களோட வாழ்க்கையை எடுத்து பார்க்கும்போது நம் கண்ணீர் வந்துவிடும். அந்த அளவுக்கு ஏழ்மை. எந்த அளவுக்கு என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பார்க்கும்போது இது ஒரு முசீபத்து, இது ஒரு கஷ்டம் என்று நினைக்கக்கூடிய நம்மளுக்கும் இங்க என்ன ஒரு பக்கம் வறுமை, மறுமை. இங்க என்ன அந்த காலகட்டத்தில் சொல்லும் போது மறுமை என்றால் அவர்களுக்கு பயம் ஏற்பட்டு விடுகிறது, சஹாபாக்களுக்கும் பயம் ஏற்பட்டு விடுகிறது, சஹாபிய பெண்களும் பயம் ஏற்படுகிறது. அப்படியே இந்த காலகட்டம் நம் காலகட்டத்தை வந்துவிட்டால் மறுமைனா பயம் இல்லை, வறுமைனா பயமா இருக்கு. பயம் வறுமை மட்டும் சொல்லாதீங்க, மறுமைனா எங்களுக்கு பயம் இல்லை, நாளைக்கு நான் செத்து போறேன் பரவாயில்ல விடுங்க, எனக்கு சம்பாதிப்ப பரவாயில்ல விடுங்க, இன்னைக்கு குர்ஆன் படிக்கணும்ப்பா, தொழுவணும்ப்பா, அதெல்லாம் பாத்துக்கலாம், இன்னும் வயசு இருக்கு, நான் வயசானாதான் செத்து போவேன். மறுமைனா எனக்கு பயம் இல்லை, நாளைக்கு அல்லாஹ் எனக்கு பயம் இல்லை. ஆனால் வறுமை மட்டும் சொல்லாதீங்க. வறுமை சொன்னா எனக்கு பயம் வந்துருது, வறுமை சொன்னா என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, வறுமை வந்துவிட்டால் என் வியாபாரம் எப்படி செய்வது என்று தெரியவில்லை, வறுமை வந்துவிட்டால் என் தந்தை தாய் என் மக்கள் என் மனைவியை நான் எப்படி பார்ப்பது என்று தெரியவில்லை. ஆனால் அதே பக்கம் இங்க பக்கம் வாங்க, மறுமை, மறுமைனா பயம். அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் நிற்கும் போது என்ன செய்யும்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஆயிஷா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழும் வரை, அதாவது வாழ்ந்திருந்து சாகும் வரை வீட்டில் என்ன 2 நாட்கள் தொடர்ந்து 3 நாட்கள் 3 வேளை உணவு உண்ணதாக சரித்திரம் இல்லை. யார்? உலக ரஹ்மத்தின் ஆலமீன். இந்த உலகிற்கே நபியாக அனுப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கின்றது? 2 நாட்கள் தொடர்ந்து 3 வேளை உணவு உண்ணதாக சரித்திரம் இல்லை. எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்னை ஆயிஷா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், தொடர்ந்து 2 மாதங்கள் 3 மாதங்கள் அடுப்பு எரியாம கூட எங்க வீட்டுல இருக்கு. 3 மாதங்கள் தொடர்ந்து எந்த வீட்டுல எங்க அடுப்பு எரியாம இருக்கு? நம் வீட்லயா? 3 வேளை அல்லாஹ் தஆலா அல்ஹம்துலில்லாஹ் நல்ல உணவை நாம் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். இப்ப கூட நாம் வீட்டுல போனா கறி மீன் விருந்து சோறு எல்லாமே சாப்பிட்டு கொண்டு இருக்கிறோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 2 மாதங்கள் 3 மாதங்கள் உணவு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட ஏழ்மையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார், என்னமான வறுமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். வறுமை என்பது ஒரு முசீபத்து, வறுமை என்பது ஒரு கஷ்டம். வறுமை அல்லாஹ் தஆலா நம்மை சோதிக்கிறான் என்று நினைத்தால் அவர் இந்தப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்திருப்பாரா? ஆனால் நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? 3 வேளை உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம், இது நம் வாழ்க்கை. எந்த அளவுக்கு என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கும் தருவாயில் கூட அவருடைய உருக்கு சட்டை, அவர் போட்டிருந்த சட்டையை ஒரு யூதனிடத்தில் அடகு வைக்கிறார். அதில் பகிரமாக சிறிது கோதுமை பெற்றுக் கொள்கிறார். அந்த சட்டையை கூட மீட்க முடியாத நிலையில் இறந்து விடுகிறார். யார்?
யார்? என் உயிரிலும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சொல்றோமே, வாய் வார்த்தை இல்லை, பின்பற்றுவோம், ஏற்க வேண்டும். இதுதான் வாழ்க்கை. எந்த அளவுக்கு என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட வாழ்க்கை ரொம்ப கஷ்டமான வாழ்க்கை. எந்த அளவுக்கு என்றால் உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு காலகட்டத்தில், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு ஒரு வேலையாக செல்கிறார், ஒரு வேலையாக செல்கிறார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிலைமையை கண்டு அழுவ ஆரம்பித்து விடுகிறார். ரொம்ப அழுகை, அழுகுறார். எந்த அளவுக்கு அழுகுன்னா அழுது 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 தன் கண்ணீர்களை வடிந்து அந்த தாடி நனைந்து தாடியிலிருந்து சொட்ட ஆரம்பித்தோட ஒரு காலகட்டத்தில் குரல் வெளில வரும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழித்து விடுகிறார்கள், விழித்துக் கொள்கிறார். உமரே, உன்னை அளவச்ச காரணம் எதுப்பா, ஏன்பா இப்படி அழுகுறேன்னு கேட்கும்போது அப்ப உமர் சொல்றாரா, கைசர் கிஸ்ரா போன்ற மன்னர்கள் எல்லாம் சுகமான வாழ்க்கையை வாழ்றாங்க அல்லாஹ் தூதரே, ஆனா நீங்க இப்படி வாழ்றீங்களே, சின்ன வீடு, நீங்க படுத்திருக்கிற அந்த படுக்கை இருக்க மெத்தை இல்ல, ஈச்ச மரத்தாலான பாய், என்ன ஈச்ச மரத்தாலான பாயில் படுத்து கொண்டு இருக்கிறீர்கள், அந்த பாய்க்கும் உங்களுக்கும் எந்த ஒரு இடைவெளியும் இல்லை. தலகாணி இருக்க, அந்த தலகாணி ஈச்ச மராலான தலகாணி, அதுல கொஞ்சம் தோல் பையா சுருட்டி வச்சிருங்க, மேல பார்த்தா ஒரு தோல் பை, தண்ணி தோல் பை தொங்கிட்டு இருக்கு. இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல இருந்தது. அப்போ எந்திக்கும் போது அந்த அச்சு, அந்த ஈச்ச மர பாயோட அச்சு தன் விழா எலும்பில் பதிந்திருக்கு, அது கண்டோன்னு நான் அழுக ஆரம்பிச்சிட்டேன் என்று சொல்லும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வார்த்தையை தான் சொல்றாரு. அந்த கைசர் கிஸ்ரா மன்னர்கள் சொன்னீங்களே, அந்த கைசர் கிஸ்ரா மன்னர்களுக்கெல்லாம் இந்த உலக வாழ்க்கை தான் சொர்க்கம், நாளை மறுமையில் எங்களுக்கு ஒரு சொர்க்கம் இருக்கு, அந்த சொர்க்கத்திற்கு நான் ஆசைப்படக்கூடாதாப்பா? எப்படி எப்படி பாருங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுகமான வாழ்க்கை வேலை. அப்படியே இந்த பக்கம், அப்படியே இந்த பக்கம் நம்ம வந்துட்டோம்னா, இது என்னோட வாழ்க்கை, நம்மளோட ரூம், நான் வாழ்ந்து கொண்டே இருக்கேனே இந்த இன்மையில் வீடு, நல்ல ஒரு வீடு, ஹாலு, கிச்சனு, பாத்ரூம் எல்லாம் இருக்கு. என்னோட ரூம் எப்படி இருக்கும்? கட்டில், கட்டில்ல ஒரு மெத்தை, மெத்தையில ஒரு பெட்ஷீட், அதுல ஒரு தலகாணி. அந்த தலகாணி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? ரொம்ப வந்து ஹார்டாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டா இருக்கும், மீடியமா இருக்கணும். ஏன்னா ஹார்டா இருந்தா என்ன தலைவலி வந்துடும் நமக்கு. அடுத்தது என்ன? எல்லா வீட்டிலும் இருப்பது ஏசி. ஏசி இருந்தாதான் எனக்கு தூக்கம் வரும். ஏசி இல்லைன்னா நான் தூங்கவே மாட்டேன் பை. ஏசி இல்லைன்னா என்னால் முடியாது பை. ஏசி இல்லைன்னா என் மனைவி தூங்க மாட்டேன் பை. ஏசி இல்லைன்னா என் பிள்ளை தூங்க மாட்டேன் பை. ஏசி இல்லைன்னா நான் தூங்க மாட்டேன் பை. அல்லாஹ்வின் தூதர் வாழ்க்கை எப்படி? கீழே கட்டில் இல்ல, மெத்தை இல்ல, ஈச்ச பாய் ஆளை படுத்துட்டு இருக்காரு. ஆனால் நாம் சொல்வது என்ன? எல்லாமே இருந்தோம், நான் வறுமையில இருக்கேன் பை, வியாபாரத்தில் நஷ்டம், காசு இல்ல, என்ன பண்றதுன்னு தெரியல, நாளைக்கு செலவு இருக்கு, வீடு வாடகை கட்டணும், இதே பற்றி தான் கவலை தவிர மறுமையின் பற்றி சிறிதும் கவலை இல்லை. மறுமையை பற்றி நம்மளுக்கு பயமே இல்லையே, வறுமையை பற்றி தான் பயம்.
அந்த மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆக அன்பார்ந்த சகோதரிகளே, அதிக அதிகமாக ஏழ்மையில் இருந்தாலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவர்களாக இருக்கிறோம். அதிகமாக இருந்தால் அல்லாஹ் இந்த ஏழ்மையை தருகின்றான் என்றால் அது என்ன ஒரு சோதனை தான். இதுக்கு என்ன செய்ய வேண்டும்? நான் பொறுமையை கொண்டாள்வேன். எந்த அளவுக்கு என்றால் நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமோட வாழ்க்கையும் ஒரு எடுத்துக்காட்டாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்துள்ளான். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வாழ்க்கை மிக ஏழ்மையான வாழ்க்கையை வாழ்ந்தது. எந்த அளவுக்கு என்றால் பஞ்சம், வறுமை, சோத்துக்கு வழி இல்லை. அதான நம்ம சொல்லுவோம், உணவுக்கு கூட வழி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ தன் மகன்களை எல்லாம் அழைத்து என்ன சொல்கிறார், பக்கத்து நாட்டு மன்னரிட்ட போயிட்டு உதவி நாடுங்க. பக்கத்து நாட்டுல போயிட்டு மன்னரிட்ட உதவி நாடுங்கும் போது அவர்கள் எல்லாம் செய்றாங்க, பக்கத்து நாட்டுக்கு போறாங்க. அவர்கள் அவரிடம் சென்றார்கள். அத்தியாயம் 12 வசனம் 88 அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அவர்கள் அவரிடம் சென்றார்கள். யாரிடம்? யூசுஃபிடம் சென்றார்கள். அமைச்சரே, நாங்கள் பக்கத்து ஊர்ல இருந்து வரோம், எங்களை வறுமை பிடித்துக் கொண்டது, நாங்கள் வறுமையில் உள்ளோம், எங்களுக்கு உண்ண உணவில்லை, நீங்கள் என்ன செய்யுங்க, தானியங்கள் தாங்க, எங்க வீட்டில இருந்து நான் சீரிய சரக்குகளை கொண்டு வந்துள்ளோம், இதை எடுத்துக்கொண்டு நீங்கள் அதிகமாக தானியம், முழுமையாக தானியங்களை தாங்கள். எந்த அளவுக்கு என்றால் தானமாகவும் தாங்கள் யார் தானம் செய்கிறாரோ அல்லாவும் அவர்களுக்கு அதிகமாக அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்படி சொல்லி அவங்க தானியங்களை வாங்கி கொண்டு செல்கிறார். நபி யாக்கூபோட வாழ்க்கையும் இப்படிதான் இருந்தது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையும் இப்படிதான் இருந்தது. சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இப்படி வாழ்ந்தாங்களே, அப்போ சஹாபாக்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும் பார்த்தா சஹாபாக்களோட வாழ்க்கையும் அப்படிதான் இருந்தது. எந்த அளவுக்கு என்றால் முசாப் சஹாபா முசாப் அவர்களோட வாழ்க்கையை கண்டால் நமக்கு ரொம்ப ஒரு இதா இருக்கும், ஆச்சரியம். இந்த மாதிரி கூட சஹாபாக்கள் வாழ்ந்தாங்களா? எந்த மாதிரி சஹாபா என்று சொன்னால் முசாப் என்ற சஹாபா ஒரு செல்வந்தர், இஸ்லாத்தை ஏற்க முன் பெரிய செல்வந்தர். அவர் இடக்கூடிய அந்த நறுமணம் என்பது ஒரு தெருவை கடந்து சென்றால் இந்த தெரு கடந்து மற்ற தெருவை சென்று விடுவார். இந்த தெருவில் வந்தவர்கள், புதிதாக வரக்கூடியவர்கள் அந்த நறுமணத்தை முகந்தே இங்க முசாஹப் தான் சென்றார் என்று அறிந்து கொள்வார்கள். அந்த அளவுக்கு செல்வம் வாய்ந்த சஹாபா இஸ்லாத்தை ஏற்கிறார். நபிகள் நாயகத்தை தன் உயிரினும் நபியிலும் ஏற்றுக்கொள்கிறார். சொந்த தாயால் வீட்டில் விரட்டப்படுகிறார். உடுத்திய துணியோட வெளில வந்துடுறார், வேற எதுவுமே இல்லை அவர் கையில. நம்ம வரும்போது என்ன சொல்லுவோம், 10 ரூபா 100 ரூபா ஒரு பாக்கெட் ஃபுல்லா காசுலாம் போட்டு வந்துடுறாரு அப்படின்னா இல்லை, உடுத்திய துணியோடு அப்படியே வெளில வந்துடுறாரு. வந்துட்டு என்ன செய்றாரு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கையில காரியங்கள் எல்லாமே செய்றார். ஷஹீதாகி விடுகிறார், போர்ல கலந்து ஷஹீதாகி விடுகிறார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்குறாங்க, அவர் உடுத்திருந்த ஒரே ஒரு துணி தானே, வேற எதுவுமே இல்லையே துணி அவர்கிட்ட. அப்ப என்ன செய்றாங்க, அந்த போத்தும் போது தலையை போத்துறாங்க, கால் தெரியுது, கால் போத்தும் போது தலை தெரியுது, என்ன செய்வது என்று அறியவில்லை. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கின்றார்கள், தலையை போத்திருங்க, காலை புல்ல கொண்டு மறைத்து விடுங்கள் என்று சொல்றாங்க. எப்படி, எதனால முடிந்தது? வறுமை. நாளை அல்லாஹ் தாலா இதற்காக எனக்கு சொர்க்கம் தருவான், அந்த சொர்க்கத்துக்காக நான் எதை வேணாலும் இழுக்க தயாராக இருக்கிறேன். என் மனைவி, பிள்ளை, என் செல்வம், என் சொத்து எதாகவும் இருந்தாலும் நான் அல்லாஹ்வின் வழியில் இறந்து விடுவேன், நான் அல்லாஹ்வுக்காக வாழ்ந்து விடுவேன், என் நபிக்காக நான் எதை வேணாலும் செய்து விடுவேன் என்று தெரிந்த அந்த மறுமைக்காக தான் அவர் வாழ்ந்தார்கள், இன்மைக்காக வாழவில்லை. வறுமை என்பது அவருக்கு ஒரு கஷ்டம் அல்ல, வறுமை என்பது அவருக்கு சோதனை தான், வறுமை என்பது அவருக்கு ஒரு முசீபத் இல்லை. எதாக இருந்தாலும் என் நபியாக்கும் என் அல்லாஹ்வுக்கும் என் நபிக்கும் நான் கீழ்ப்படைந்த நடந்தவனாக இருந்தால் மட்டும் போதும்.
இப்ப கொஞ்சம் யோசிங்க, நானும் அதே வாழ்க்கை தான் பின்பற்றேன். நான் ஏதோ புதுசா எடுத்து பின்பற்றல. அல்லாஹ்வின் தூதர் எதை காட்டினாரோ, சஹாபாக்கள் எதை செய்தார்களோ அதை தான் நானும் செய்து கொண்டிருக்கிறேன். நானும் அதே அல்லாஹ் அதே ஏகத்துவத்தை தான் பின்பற்றிக் கொண்டிருக்கிறேன். அதையும் நானும் அதே நபியை தான் பின்பற்றிக் கொண்டிருக்கிறேன். ஆனால் நம்மளால் ஏன் ஏற்க முடியல? ஏன் அந்த ஏழ்மை வந்தா ஒரு பயம்? ஏன் அந்த ஏழ்மை வந்தா ஒரு சோதனை என்று நினைக்காமல் இது ஒரு முசீபத் என்று நினைக்கும்? இது கஷ்டம் வந்துருச்சு, நான் என்ன செய்வதுன்னு அறியாமல் தலையில் தலையில அடிச்சுட்டு உட்காந்துடுறோமே, மனம் குழப்பம் ஏற்படுகிறது. நாளைக்கு என்ன செய்ய போயிடும்? நாளைக்குன்றது நாளைக்கு. இன்று என்ன செய்தோம்? இன்று என்கிட்ட என்ன இருக்கு? இன்னைக்கு என்ன செய்தோம்? மறுமைக்காக நான் என்ன சேர்த்து வச்சிருக்கேன்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அந்த கால சகோதரர்கள். இது என்பது மறுமை பிரச்சனை இல்லை. வறுமை வந்துட்டா அப்படியே உட்காந்து அடுத்த கட்டத்துக்கு நகரணும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தஆலா இன்று இங்க என்ன துன்பம், இன்பம், இன்பம் துன்பம் இரண்டும் கலந்துதானா இந்த வாழ்க்கை. இன்னும் துன்பத்திலே வாழ்ந்துருவோன்னு இல்லை, இன்பத்திலே வாழ்ந்து செத்துருவானே எவனும் சரித்திரமே இல்லை. எல்லாருக்கும் அவர்களுக்கு ஏற்ற மாதிரி துன்பம் ஏற்படும். அதை பொறுமை கொண்டு ஆள வேண்டும், அல்லாஹ்வின் உதவி கொண்டு தேட வேண்டும். அல்லாஹ் அதையும் நீக்கி விடுவான். இல்லை எனக்கு பணம் தான் வேணும், அந்த பணம் இருந்தா தான் நான் வாழ முடியும் என்றால் பிரார்த்தனை செய்யுங்க. அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். யார் பிரார்த்தனை செய்யணும் அல்லாஹ் தஆலா தரக்கூடியவனாக இருக்கிறான். யாரை நாடுகிறானோ அளவுக்கு அதிகமாக தரக்கூடியவனாக இருக்கிறான். யாருக்கு நாடுகிறானோ அவர்கள் குறைத்தும் அளவில் கொடுக்கிறவனாக இருக்கிறான். யார் அல்லாஹ் கொடுத்த பொருளாதாரத்தில் தர்மம் செய்கிறார்களோ அவர்கள்தான் நேர்வழி அடைந்தவர்கள். அதை விட்டு வேறு எதுவும் இல்லை. அப்போ வறுமைனா என்ன? சோதனை, வேற எதுவுமே இல்லை. வறுமை அல்லாஹ் தஆலா தந்திருக்கான், இதை நான் எப்படி எதிர்கொள்வது? இதற்கான என்ன வழிமுறை? அல்லாஹ்வின் தூதர் என்ன சொல்லியிருக்கிறார்? அல்லாஹ்வின் தூதர் வாழ்க்கை எப்படிதாக இருந்தது? இது கண்டாலே இதெல்லாம் நம்ம வாழ்ற வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை. நம்ம அல்லாஹ் அல்லாஹ் தான் வச்சிருக்கான். எந்த அளவுக்கு என்று சொன்னால் ஒரு சிறிய வார்த்தை, நாம் இன்று உண்ண உணவு, இருக்க இருப்பிடம், உடுத்த உடை எல்லாமே அல்லாஹ்கிட்ட வாங்கிட்டோம். நீங்க கேட்கிற வீடு கேட்டீங்க தந்துட்டேன். நீ என்னப்பா கேட்ட வீடு தந்துட்டேன். நீ என்னப்பா கேட்ட காரு தந்துட்டேன். நீ என்னப்பா கேட்ட நகை தந்துட்டேன். நீ என்னப்பா கேட்ட எல்லாமே உனக்கு தந்துட்டேன். உணவு எல்லாமே உனக்கு. நீ காலங்காலம் நீ செத்த பிறகு என்ன உன் புள்ள வாழ்றதுக்கு எல்லாமே நீ சேர்த்து வச்சுட்டு வந்துட்ட இல்லையா? நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் இடத்தில் நிற்கும் போது நம்ம போய் அல்லாஹ் நான் இதெல்லாம் செஞ்சிருக்கேன், நல்லா உன் வார்த்தையெல்லாம் கேட்டு நல்லபடியா வாழ்ந்துட்டு தொழுதேன், 5 வேளை தொழுதேன், ஜக்காத் கொடுத்தேன், ஹஜ் செய்தேன், நோன்பு வச்சேன், எல்லாமே வச்சேன், எனக்கு சொர்க்கம் தாழலாம்னு கேட்கும்போது அப்போ அல்லாஹ் பகிரமாக சொல்வானா, இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கும்போதே நிறைய விஷயங்கள் என்கிட்ட கேட்டியப்பா, அதான் நீ உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கும்போதே நான் தந்துட்டேனே, இப்போ எதுக்கு கேட்கிறேன்னு கேட்டா ஒரு வார்த்தை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம நிலைமை என்னவாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. நீ வாழ்ந்துட்டு இருக்கும்போதே எல்லாமே உங்களுக்கு தந்துட்டேனப்பா, இப்போ வந்து என்கிட்ட என்னத்தை கேட்கிற, நான் தான் தரக்கூடியது என்ன இருக்கு, எல்லாமே கேட்டேன், நான் எல்லாமே தந்துட்டேனே, இப்போ வந்து என்கிட்ட என்ன சொர்க்கம் கேட்கிறேன்னு கேட்டா, அதாவது வேல்மையும் இருக்கணும், கஷ்டமும் இருக்கணும், துன்பமும் இருக்கணும். இன்பம் துன்பம் ரெண்டுமே கலந்திருந்தாதான் வாழ்க்கை வெற்றி பெறுவீர்கள். அதை நினைத்து வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் அதிகமாக நம்மகிட்ட நிறைய இது இருக்கு, இன்னும் சொல்ல நமக்கு நேரம் இல்லை. இன்ஷால்லா வரக்கூடிய காலங்கள் அல்லாஹ் தஆலா இந்த இரண்டாவது உரையிலும் அதை காணலாம் இன்ஷால்லா. இது சொல்லி இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.
اللهم صل على محمد وعلى محمد كما صليت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وبارك على محمد كما باركت على إبراهيم وعلى إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வறுமை என்பது ஒரு சோதனை தான் என்று நம்ம பார்த்தோம். எந்த காலகட்டத்திலும் என்ன செய்து விடக்கூடாது, வியாபாரத்தில் நஷ்டமோ இல்லை அல்லாஹ் தஆலா இந்த பணம் மூலம்தான் கஷ்டம் தருவானா இல்லை. வறுமை என்பது எப்படி பிள்ளை மூலமாக கூட வரலாம், வியாபாரத்தின் மூலம் கூட வரலாம். இது எல்லாமே அல்லாஹ்விடத்தில் வந்த சோதனை என்று முதல்ல ஏற்றுக்கணும். அடுத்த கட்டம் என்ன, நான் இதை நோக்கி வரணும். இதை அல்லாஹ் எதற்கு இந்த கஷ்டம், என் அடிமை என்னை நோக்கி வரானா இல்லை அவன் வேற ஏதாவது வழியை தேர்ந்தெடுக்கிறானா தான் பார்க்கணும், வேற எதுக்கும் இல்லை. முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். என்னை நோக்கி அவன் வரானா, நான் இவ்வளவு கஷ்டம் தரேனே, இவ்வளவு கஷ்டம் தந்தாலும் அவன் என்னதான் அழைக்கிறான், என்கிட்ட தான் வரான், என்கிட்ட தான் எல்லாத்தையும் கேட்கிறானா, அதையும் அவன் நீக்குவான். எந்த அளவுக்கு என்றால் கஷ்டம் வந்துவிட்டால் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி அழுது கேட்கக்கூடிய நபர் கூட இருக்கும். ஆகவே அதே நபர் அல்லாஹ் தஆலா தந்து விட்டால், அவனை உயர்த்தி விட்டால், அவனுக்கு அதிகமாக செல்வம் தந்து விட்டால் மறந்து விடுகிறான். இதுதான் அல்லாஹ் தஆலா பிடிக்கிற காரணம். தரும் எப்படி இல்லாத போது அல்லாஹ்விடத்தில் கெஞ்சி கூத்தாடி அழுதோமோ தரும் போதும் அப்படியே தான் இருக்கும், மாற்றங்கள் ஏற்பட்டு விடக்கூடாது. இதற்காக மட்டும்தான் இந்த டாபிக். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், போன வாரம் ஜும்மா அறிவிப்பு செஞ்சிருப்பாங்க, கடந்த வாரம். இந்த வாரம் ஜும்மா வசூல் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்காக பள்ளி கட்டிட பணிகளுக்காக வழங்கப்பட உள்ளது. எனக்கு வறுமை இருக்கு, நான் எப்படி தருது அதெல்லாம் யோசிக்காதீங்க. உங்ககிட்ட 10 ரூபா இருந்தாலும் பரவாயில்ல, 1 ரூபா போடுங்க. 100 ரூபா இருக்கா 10 ரூபா போடுங்க, 1000 ரூபா இருக்கா 100 ரூபா போடுங்க. முட்டை அதிகம் எல்லாத்தையும் போட்டுருன்னு சொல்லலாம். தரக்கூடிய அந்த மனதை தான் அல்லாஹ் தஆலா பார்க்கிறான். ஏன்னு சொன்னா இந்த பள்ளி கட்டிடம் என்பது இந்த இறக்கும் வரை, நீங்கள் இறந்த பிறகும் உங்களுக்கு என்ன சதகத்துல் ஜாரியா தான். அங்க நின்று எவரா தொழுதாரோ, அங்க என்ன காரியங்கள் நடைபெறுகிறதோ அனைத்திலும் உங்களுக்கு என்ன பங்கு வந்துகிட்டே இருக்கும். செத்த பிறகும் நன்மை வந்துகிட்டே இருக்கும். அதுக்காக மட்டும்தான் இது. அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு தந்திருக்கான். அதுவும் மாதம் மாதம் ஒரு வாய்ப்பு வந்துடுது. பள்ளி கட்டுமானுக்கான பணிக்காவை, இந்த பள்ளி கட்டுமானம், அந்த பள்ளி இது செய்யணும் அதை செய்யணும், நம்ம தரோம், இன்னும் அதிகமாக தருவோம் அல்லாஹ் வழியில். இன்னொன்று என்னன்னா, நம்மளுக்கு அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் SIR, வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு அளவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்ம இன்னும் புதுசா அறிமுகப்படுத்த தேவையில்லை. ஆனா எல்லாருக்கும் ஃபார்ம் வாங்கிட்டோம், அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுவை, அந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்றதுதான் பெரிய குழப்பமா இருக்கு. இப்போ ஒருத்தர் ஒருத்தர் ஒன்று சொல்றாங்க, என்ன செய்யறதுன்னே தெரியலையே, அதற்கு ஏதாவது வழிமுறை இருக்கான்னு சொல்லும்போது இருக்கு. இந்த கிளையில அதற்கான ஏற்பாடு செய்திருக்கார்கள். முகாம், உங்களுக்கு ஃபார்ம் ஃபில்அப் தெரியலையா, எதுவும் தெரியல, உங்களோட டாக்குமெண்ட்டு, உங்களோட ஓட்டர் ஐடி, என்னென்ன டாக்குமெண்ட் இருக்கோ எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா காலையில ஃபஜர் பிறகு இங்கே நிர்வாகிங்க இருப்பாங்க, கொடுத்தீங்கன்னா என்ன தேவையோ எல்லாம் செஞ்சுக்கலாம். இன்னொரு கூடுதலாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, அந்த ஃபார்மை ஒரு ஜெராக்ஸ் ஒன்று எடுத்துக்கங்க, சிறப்பு. சரிங்களா? எடுத்தோன்னா நிர்வாகி கூட நிர்வாகிகளும் தப்பு செய்யக்கூடியவர்களாம், ஏதாவது எழுதும் போது மிஸ்டேக்கும் ஆயிடலாம். அப்போ அவர் அடிச்சு எழுதுனா அவருக்கு கஷ்டமா இருக்கும், உங்களுக்கும் கஷ்டமா இருக்கும். ஒரு ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க, அழகா வச்சு ஃபில்அப் பண்ணி தந்துருவாங்க. நீங்க அதை பார்த்து காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதிக அதிகமாக இதை எல்லாருக்கும் பரவுங்க. உங்களுக்கு என்ன தேவையோ அதை அதிகமாக சொல்லணும். ஃபார்ம் எக்காரணத்து கொண்டும் வாங்காமல் விட்டு விடாதீர்கள். நான் வீடு மாறிட்டேன், எனக்கு தெரியல, போய் கேளுங்க, பிஓல கான்டாக்ட் பண்ணுங்க, கேளுங்க, வாங்குங்க, வாங்கி அதை நிரப்புங்க. கண்டிப்பா நிரப்பி தரப்பட வேண்டும். இல்லைன்னா நம்ம என்ன ஆயிடும், ஓட்டர் ஐடியே கிடைக்காது. புதுசா இப்போ தரப்போறோம், இப்போ பழைய ஓட்டர் ஐடியா செத்துருவோம், இது வந்தோடனே புதுசா தரப்போறோம். அப்போ புதுசா இருந்தா அந்த பட்டியலில் நம் பெயர்கள் இடம்பெற வேண்டும். இது முக்கியமான விஷயமே, நம்மளோட சமுதாயத்தை டார்கெட் பண்ணி தான் வந்திருக்கு. அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அவங்க வாங்கலையே எப்படின்னா 10 பேர் ஹிந்து வாங்கியிருக்க மாட்டான், மாற்று மத சகோதரர்கள் 10 பேர் வாங்கலைன்னா நெக்ஸ்ட் கட்டத்துல அவன் சேர்த்துருவான், காட்டுவான். காட்டும் போது இவ்வாறு இவனுக்கும் நான் தரல, அதே போல தான் உனக்கும் நான் தரல. நம்ம நினைச்சோம் அவனுக்கே தரலையே, நம்ம நினைச்சோம் நம்மளும் வாங்காம விட்டுருவோம் போய் பாத்துக்கலாம் போய் அப்படின்னு சொல்லி. நம்ம அப்படிதானே, நான் பார்த்துலாம் போய் சொல்லுவான், அவன் பின்னாடி போயிட்டு அவன் சேர்த்துருவான், நம்மளும் சேர்க்க மாட்டான் அந்த மாதிரி. அதனால அந்த மாதிரி ஏதோ யோசிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் நம்மளை சேவ் பண்ணிக்கணும். நீங்க சேஃப் ஆயிடுங்க, மற்றவர்களுக்கும் இதை செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா நான் அனைவருக்கும் உதவி செய்வனாக இருக்கிறான். அதிக அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். இதிலிருந்து அல்லாஹ் தஆலா தான் காப்பாற்றக்கூடியவனாக இருக்கிறான். எதை கேட்டுமோ இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா அதை வழிநடத்தக்கூடியவனாக இருக்கும். உங்களுக்கும் சரி எனக்கும் சரி அதை கேட்டு உதவி செய்கிறேன். வாஹிதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.